அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வாழ்க வாழ்க, வளமோடு வாழ்க.
Say hi.
வந்தா போ.
Waya wana bo?
ஆய் வந்தா போயண்டியா?
Hey, you're not a
ஏய் நாட்டு ஆயிலா இல்ல ஒரே ஆய் தாண்டியே.
Say hi.
Hey!
Hey, you're a
ஆமா அவருக்கு ஆய்.
ஏய், அந்த ஆய் இல்லடா, ஹாய்டா.
ஆ ஓ ஹாயா.
ஏய், இவரு சின்ன.
Yes, I'm a
ஈ, oh my God, அம்மையா சின்னையா?
Hey, you're a China.
ஏய் இவர் சீனா, இவர் சூனா பானா.
Why?
சூனா பானா தெரியல, சுப்பையா பாண்டியா.
Why Sapaya Paniya?
ஏய் சப்பையா இல்லடி, சூ சூ சுப்பையா.
Sa sa Sapaya.
ஒருத்த எலிமந்து வச்சு சாவச்சிரும் போடியா பல.
ஏய், அதெல்லாம் விடு. ஏய், this is my dance program.
Which was it as
ஆமா கீசு மோசி டான்ஸ் ப்ரோக்ராம்.
Ah, please watch it.
யார் அவ கீசு மோசி இல்லடியே, this is a dance program.
Hey, say dance program.
Hey, this is a god Kali.
Hey, yes, you are got it, got it.
Kali!
வா எட்டு வா எட்டு வா ஏ எட்டு வா.
ஏண்டா சாமி வந்தா எங்கடா பிடிக்கிறது?
ஏய், அவளுக்கு கை வந்துச்சு, நான் என்ன பண்றது?
ஆம்பளை மேல சாமி வந்தா யாரும் குடிக்கிறது கிடையாது.
உனக்கு தான் வருது எல்லாம்.
Your God is a God.
ஏய், அது இல்லடி, காளி மாரியாத்தா திருவியா?
More than
ஆ, Mariyatha இல்ல, மாரியாத்தா திருவியா?
S sorry, S sorry.
எங்கன்றா கூட்டின்னு வந்த டேய்?
ஏய், சீனால இருந்து புதுசா வந்துக்கிறா.
எனக்கு அவன் பேசுறதே புரியல. சீனாவுல இருந்து இட்டுன்னு வந்து ஏன்டா தாக்கறக்கிற?
ஏடா, சும்மா தமிழ்நாட்டு டான்ஸா பாத்து அடிப்பியா?
ஆ ஆ
Wait, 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 wait,
நான் போன ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்தாண்டே.
ஏய், this is a Mannar.
S more.
மொழல் மன்னார்.
S was a more name.
கோஞ்சாமி.
S quaisani.
கோய்சாணி இல்ல, நாய்சாணி. This is a மகாராணி.
S makurani.
இல்லை, முக்கராணி.
Makurani.
ஆமா, மகாராணி. மகாராணி is a pregnant.
Hey, your is a pregnant.
ஏய், இது any time pregnant yeah? No, Maharani pregnant.
Yes, anytime pregnant, not delivery.
No delivery, no delivery.
Not delivery.
This is a Maharani pregnant. This is a டமார் டமார்
Damar.
டேய்
Oh, yes, a Damar.
டமார்.
Yes, a Damar.
இளவரசர்.
Arvasar.
ஆழ்வாசர் இல்ல, இளவரசர்.
Arvasar name what here?
Kandasamy.
டேய்,
Kandasani.
இல்ல, அவரு சாணி தான், கந்தசாமி இல்ல, அவரு சாணி தான்.
யாரா கந்தசாமி?
Kandasani.
This is a Munsamy.
Yes, a Murusani.
ஏ, மூணு சாணி இல்ல, உங்க அம்மா ஆறு சாணி ஒரு. This is a Narayanasamy.
Narayasani.
This is a Kuppusamy.
Kuppusani.
This is a Karuppusamy.
Is a
Karuppusamy black man நீ குரக்காரன்.
hi black man.
ஏய் கண்ணால மூஞ்சி பாப்பியா பார்க்க மாட்டியாடா? ஐநா சவச்சானுக்கு அதுவே ஹாய்னு காட்டிக்கிறா. யாரு பேச்சு? கலர் செட் ஆகல, கம்முன்னு உட்காரு.
ஏய், டான்ஸ் புறா ஆரம்பிச்சியா?
Yes, Ramesh.
ஆமா, ஆட வேண்டும்.
Arvindo.
ஆமா,
This is a dance program. ஆட வேண்டும், பாட வேண்டும்.
Bale.
யாரா பாடு?
யாரு?
Hey, you are a body.
யாரு பாடு?
You are body.
ஏய் நீ பாடு, உங்க அப்பன் பாடு, உங்க அம்மா பாடு, யார பாடுன்றா? ஓத்தா சீனாவுல இருந்து வந்து என்ன பாடுன்றடா?
நம்ம
Hey,
நானா பாடு,
நான் பேசுறேன்.
hey, hey, stop.
நானா பாடு.
Hey, you are a body.
ஆ, நான் பாடு, மன்னர் பாடு, இளவரசு பாடு, தளபதியார் பாடு, ஏ இவனும் பாடு,
Body. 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 Body.
இவன் சுத்த
Body.
சுத்தமான பாடு.
இவன் சுத்தமான பாடு.
Hey, சுத்தமான body.
Negro Negro பாடு.
Hey, Negro body.
ஏய் பாட்டு பாடு.
ஏய் பாட்டு சாங்ஸ் சரி, அதெல்லாம் விடு. This is Bharatanatyam.
Hey, Bharatanatyam.
ஏய் பல்லாநாட்டியம் இல்லடி, பரதநாட்டியம்.
Hey, stop. Hey, yes, நாட்டுக்காக வழிப்பு ஏசிய.
உம்மால காக்கா வலி பண்ணா பலார பலார குத்துடணும்.
கேட்டியா? நம்ம நாட்டு நாட்டியம் காக்கா வலிப்பான்.
இவனுங்க சீனால திக்கி போட்டு நாடு வாழுங்க. ஆமா காசா
Hey, yes, fashion
மொத்த போ கொசு வலி எடுத்து தச்சு போட்டுன்னு வந்துட்டு போலாம்.
யார் இவா? இவர் இவர் பாரம்பரியமான நாட்டியம் கிளாசிக்கல் டான்ஸ். ஆ இவர் வெஸ்டர்ன் டான்ஸ் டான்ஸ்
கிளாசிக்கல்.
ஏய் சரி, அதெல்லாம் விடு.
ப்ரோக்ராம்.
சீனாவுல இருந்து தமிழ்நாட்டு நாத்து வந்துக்கிறேன்.
ஏய், தமிழ் வந்து காலமே தெரியுமா? ஆனா தமிழை குஞ்ச குஞ்சமாக கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆமா, நீ கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும். ஒரே வழியா கத்துக்கினா உடம்பு டேஞ்சர் ஆயிடும்.
It's a danger of world.
Danger போடியா பல.
ஏய் சீனாவுல இருந்து வந்துக்கிறீங்களா? எங்க ஸ்டே பண்ணிக்கிறீங்க?
Hey, I'm sick, Kerala.
Oh my God, கேரளாவா?
I Kerala.
ஒரு ஒரு எள்ளு இந்த பேச்சு இந்த பேச்சு தெரியுமா?
டேய் எங்கடா இருக்குது எள்நீர்?
எங்கடா
ஏங்க கோகனட் கோகனட் கோகனட்
மாடையா.
Hey, yes, a coconut. Yes, a tomato.
எனக்கு சரி coconut ஒரு கரமாந்திரம் புரியல போ.
Yes, a water, water,
உன் கூட பேச்சு முன் வர முடியல பொழுது.
இன்றி வாங்கி அந்த காதுல ஊத்திடுறா, செத்துறேன்டா பாய். டேய் இதெல்லாம் கேட்கணுமாடா டேய்.
சரி கொஞ்சம் கொஞ்சமா தான். சரியா அதெல்லாம் விடு. நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்துக்கிற யாருன்னா கூட்டு மட்டுவானுங்க அடிப்பானுங்க. அதனால உனக்கு தமிழை கத்தாரேன்.
கொஞ்சம் கொஞ்சம்
ஆ கொஞ்சம் கொஞ்சமா போச்சும். சரியா? முதல்ல புள்ளையார் சுழி போடு.
பழ சோழை முண்டையில கொட்டை
ஆ பலா சொல்ல இல்ல முந்திரி கொட்டை. ஏ முண்டலி கொட்டை இல்லடி, பிள்ளையார் சுழி.
பழ சொலை
அவங்க மிரட்டினாங்கன்னா திருப்பி நீ மிரட்டணும். பலா சொல்ல தான் துண்ணியா, பலா சொல்ல தான் துண்ணியா என்ன?
ஏய் புள்ளையார் சுழி வேணாம். முதல் வார்த்தை.
முத வாட்டு
ஏய் முதல் வார்த்தை நோடி, முதல் வார்த்தை.
முத வாட்டு. Yes, I'm speaking.
ஆ உங்க அம்மா ஸ்பீக்கிங், உங்க அப்பா ஸ்பீக்கிங் ஸ்பீக்கிங்.
Kamala, hi.
போறத குமுறுகஞ்சி தான் வாங்கின்னு வர வேலு. அப்படி கிடையாது. தரரா அம்மாடா.
Kamala, hi.
அடுத்த நிமிஷம் கரும்பு தோட்டத்தில் தான் இருப்பேன்.
Wait, wait.
ஆ என்ன தூக்கி போய் வந்துடுவாங்க.
Hey, sorry.
ஏய் யார் எவா தர்றா மல hi.
Yes, Sorry.
Ah ah ஆகிரி
Yes, Angore. What's worry? Come on.
Pant தையல் அடிக்கலையா?
Hey, sorry, yeah.
ஆ அடிக்க பட பட தையல் ஊத்துறிய.
Hey, yes,
ஆடும்போது கால அகல விரிச்சு ஆடாதா. பாபு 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 பா. ஐயா
hey, yes, worry.
Auto வாமுலா. ஓ சார் ஐயோ போய்
மோடி டோலா
அப்போ தானே சொன்னேன் நானு.
டாடி மம்மி விட்டு நில்ல.
தடபோல நாகம் வந்து விளையாடுவோமா உள்ளே உள்ளே வா. தேவையில்லை அம்பேரும் தேவையில்லை, யாருக்கும் தோல்வி இல்லை. மாமே எல்லோரே தெரியாம போனா ரொம்ப
ஏய் daddy mummy, daddy mummy. Shock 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 shock.
மகனே,
போல நாட்டு நாட்டத்திலே குறை என்பதை காண முடியாது. மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் அப்பா.
அப்படியா? அயல்நாடு சென்று பட்டப்படிப்பை இருவரும்
பட்ட படிப்பை சீரும் சிறப்போடு குறையில்லாமல் முடித்துவிட்டு தாயகம் வந்தடைந்து விட்டோம்.
மகன், அயல்நாடு சென்று பட்டப்படிப்பை முடித்து தாயக திரும்பியவுடன் உனக்கேற்று ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும் என்று எங்கள் இருவர் மதிலே ஆசையப்பா.
உண்மைதான் அப்பா. திருமணம் எனக்கு இப்பொழுது வேண்டாம். எப்போது கால நேரங்கள் ஒன்று கூடி வரட்டும். ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வையுங்கள் என்று உரைக்கின்றனோ அப்போது திருமணம் செய்து வைத்தால் போதும்.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. இருந்தாலும் நானோ இந்த நாட்டில் சிம்மாசனத்தில் மணிமுடி தாங்கி சீரும் சிறப்போடு ஆட்சி புரிகிறேன்.
உண்மைதான்
ஆகையால் இந்த நாட்டின் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைத்துவிட்டு நானும் என் மனைவியும் சில காலம் வெளியே செல்லலாம் என்று இருக்கிறோம்.
அப்பா. அப்படி என்றால் திருமணத்திற்கு மறுப்பு கூறிவிட்டேன். இதுதான் உங்கள் விருப்பம் என்றால் நான் என்ன மறுப்பா கூறப்போகிறேன்? இருந்தாலும் மணிமுடி சூட்டுவதற்கு முன்னதாக நாட்டு நகரோடம் சென்று மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து அவருடைய சூழ்நிலைகளை அனைத்தும் அறிந்து கொண்ட பிறகுதான் நாட்டு மன்னனாக நான் மணிமுடி தரிக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமாம்.
வருகின்ற வெள்ளிக்கிழமை உனக்கு மணிமுடி சூட்டு விழா.
அப்படியா?
நகரவலம் சென்று வா.
நாட்டு நகரம் சென்று நாட்டு மக்களுடைய நிலைகளை கண்டு வருகின்றனப்பா.
சீக்கிரம் சென்று வாமா மகளே.
எனக்கு உறுதுணையாக தளபதியாரும் காவலரும் அனுப்பி வைங்களப்பா.
அப்பா அழைத்து செல்லுங்க.
ஆகட்டும்.
சென்று வாருங்கள் தளபதியாரே.
மகனை துணையை போயிட்டு வாங்க.
மகளே, புறப்படலாமா?
அப்பா வாங்க போகலாம், அரண்மனைக்கு போகலாம் வாங்க.
உணவு இருக்கலாம்.
டேய் டேய்
ஏய், ஐயா அப்பா பாத்து வாழ ஏய் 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 என்ன லூஸ் ஆயிட்டே? என்ன
ஏ இல்லடா, மொத்தம் இவனை வெறிநாய் கஷ்டத்துக்கு அதான் பெரிய போல அடிக்கிறாரு நம்மள.
வயிறு எரியுதுடா.
வயிறு எடுத்துனா யாராவா சாப்பிட்ற? கூல்ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிடு.
நான் என்ன குடிகார பையனா? நானு குடிகார பாவியாடா நானு?
பின்னையா வயிறு எடுத்து? பின்ன ஏங்க வயிறு எடுத்து?
சொல்லுவான் ஊர் வளத்துல.
மனசு வயிறு சேர்ந்து வலிக்குதுடா.
ஓ, சுகர் கம்ப்ளைண்டா?
கண்ட கனவுகள் அத்தனையுமே வீணாக போய்விட்டது.
போச்சியா?
ஏண்டா இந்நாட்டிற்காக, இந்நாட்டு மக்களுக்காக, கலிங்க நாட்டிற்காக அயராது பாடுபடக்கூடியவன் நான்.
ஆ ஆ அதானே.
அப்படி இருக்க பொழுது என்னை ஒரு வார்த்தை கேட்காமல் தன்னுடைய மகளுக்கு வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் அன்றைய முடிசூட்டி விழா என்று மன்னவன் சொல்லிவிட்டு அனுப்பிவிட்டாரே.
ஆ ஒரு வார்த்தை தளபதியார் ஆலோசனை கேட்டாங்களா ஐயா?
கேட்கலையே, கேட்கலையே.
கேட்கலையே. மனுஷன் கொதிக்குது, செத்து போடுறா பாய், செத்து போடுறா, செத்து போடுறா, சிரிச்சு கிடக்குறான் பாரியா. ஐயே சி
ஏய் சிரிக்காதா, சூத்து வாயிலே இருக்குது, சும்மா சிரிச்சு நடக்குது.
காரம் கொஞ்சமா சாப்பிடுப்பா,
நீ காரம் அதிகமாக சாப்பிட்ற, கொஞ்சமாக சாப்பிட்ற,
கொஞ்சமா சாப்பிட்டாதான் உடம்பு ஏத்துக்க.
ஆ
கோவம் வருதே இல்லையா?
நாக்கு கொண்டா கொண்டாந்து உடம்பு ஏத்துக்கல.
என்ன பண்றது?
ஆமா ஆமா.
டேய், என் சிரிப்பு நடிப்புக்குள் ஆயிரம் ஆயிரம் அபாயங்கள், ஆபத்துக்கள்.
ஏய் அதானே.
ஆரம்பத்தில் தெரியாது, போக போகத்தான் புரியும். டேய், ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாண்டா,
ஆமாங்க,
ஆமாங்க,
அதுக்காக நம்ம வருத்தப்படலாமா?
அதான.
வருத்தப்படக்கூடாது. ஈனமான சூடு தோரணம் இருந்தா தானே.
சூடு சொரணு ஈனம் மானம் ரோசை இருக்கிறவங்க இந்த பொது வேலைக்கு வரக்கூடாது.
ஆ ஆமாங்க, முதல்ல பொது வேலைக்கு வரக்கூடாது.
அவங்கெல்லாம் இருக்கிறவங்க பொது வேலைக்கு வரக்கூடாது.
ஆனா பிரிவு கொடுக்காத கூட கேள்வி கேப்பாயா.
நாடகம் பார்க்க வரவங்க கூட கேள்வி கேட்பாங்க.
ஆமா,
அவங்களுக்கெல்லாம் யாரு அமைதியா இருந்து பதில் சொல்றாங்களோ எடுத்து செய்ய முடியும்.
அவங்கதான் பொது வேலையை எடுத்து செய்யணும்.
ரோசமா இருக்கிறவன்
ஆயிரம் ரூபாய் பிரிவு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வீட்லயே இருக்கணும்.
கௌரவமா இருக்கணும்.
ஆமாங்க.
ஏண்டா எத்தனை பாடுபட்டு இந்த கலிகளாத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஏய் அடுத்து மன்னரா வர வேண்டும் பண கனவு கண்டிருப்பீங்க.
நான் சிரிக்க காரணம் என்ன தெரியுமா?
என்னங்க?
டேய், என்னுடைய சிரிப்பு எதிர்காலத்திலே சிறப்பு.
ஏய்
ஏய்
ஆகினாலே சுடர் விளக்கை சுடர் விட்டு எரிய வேண்டும் என்றால்
ஊண்டிகால் தேவை.
ஏ உண்டிகோல் இல்லறா, தூண்டிகோல்றா.
நீ மீன் முடியும் போப்பா, நீ கொக்கு முடியும் போ.
ஏங்க
என்னங்க
அருகட்ட பயலை விளக்கு மக்களா இருந்தா என்ன பண்ணுவாங்க?
அப்படி தள்ளி விட்டா திக்கு திக்குன்னு எறியுங்க.
தள்ளி உரங்களதுக்கு என்ன பேரு?
தூண்டுகோல் சுரேஷே.
டேய் ரமேஷே, இளவரசர் நகர்வலம் போகிறார்.
ஆமா, ஏ நம்ம மூவரும் தான்
கூட போ சொன்னது யாரை? நம் மூவரின் தானே. இந்த இடத்தில் தான் நீ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
இங்குதான் நம்ம சிந்திக்க வேண்டும்.
டேய், சிந்தனை சிந்தனை, மூளைக்கு வேலை கொடுக்க வேண்டும்.
ஆ சிந்தனை செய்ய வேண்டும். அடடே.
வாங்க, காதை காட்டி
அதேதான் அதேதான். என்ன சொன்னேப்பா?
ரகசியம்.
அதான் என்ன சொன்ன?
அதான்ப்பா காதுல ரகசியம் சொன்னேன்.
ஏய், ஒரு வாரமா காதுல சீவு ஓய்வுதியா?
அதான் நாத்தடிக்குதா
எல்லாம் சொன்ன மாதிரி தான் நாத்தடிக்குதா? இந்த காது கே காது என்ன சொல்லு?
அந்த காது.
என்னங்க சொல்லு.
ஒரு சார் காதை காட்டு.
ஓகே,
தோனி வாய்
சொன்னது நினைவிருக்கட்டும்.
கண கச்சிதமா செஞ்சு முடிக்கணும்.
கூட வர என் நாடு என் கைவசம் வர வேண்டும்.
வர வேண்டும்.
ஆமாங்க.
அந்த மணிமுடி என் சிரசை அலங்கரிக்க வேண்டும்.
ஏய் வர வேண்டும்.
இந்த சிம்மாசனம் என்னை வரவேற்க வேண்டும்.
நீங்கள் அமர வேண்டும்.
நீங்கள் இருவரும் எனக்கு துணையாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே.
டேய், மனம் இருக்கிறவங்கிட்ட பணம் இருக்காது.
நாடாது
பணம் இருக்காது, மனசு இருக்காது.
பணம் இருக்கிறவங்கிட்ட அது காரணம் யாரு? உதாரணம், துரியன் இடத்திலே பணம் இருந்தது.
யாருங்க?
ஆனா கர்ணங்கிட்ட பணம் கிடையாது. துரியனுடைய பணத்தை எடுத்ததான் கர்ணன் கொடைவள்ளலாக வேறெடுத்தார்.
ஆமாங்க.
அப்படி இருக்க பொழுது பணம் பத்தும் பேசும்.
யார் எதை பத்தி பாடினா நமக்கு என்னங்க? காரியத்துல கண்டா இருக்கணும்.
கடமையை கண்ணில் இருக்கிற
பாடு.
ஆலையாலே புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் எழுமுன்னைத்தான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை, ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை. இதை எண்ணி பார்த்து நடக்காத அடைவான் தொல்லை. பணம் பந்தியிலே குணக்குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதன் இல்லே, பிழைக்கும் மனிதன் இல்லே.
போனா ஏங்க எவனா நம்ம போகும்போது எவனா பாட்டு பாடுறான். ஆனா பாடுறவன் எனக்கு தெரியும்.
டேய், யாரவை?
நீ இப்ப நீ ஊன்னு சொல்லு என்ன பண்ணணும்? இல்ல பாடுறவன் யாருன்னு எனக்கு தெரியும்.
யாரவை?
பாடுறவன் தான் பாடிங்கிறான்.
அது எனக்கு தெரியாதா?
என்ன?
பாடுறவங்க தான் பாடுவாங்க.
டேய், வீதியிலே எவனோ ஒருவன் வயிற்று பிழைப்புக்காக பாடிக்கொண்டிருக்கிறார்.
ஆ அதான.
ஆமாங்க.
வீதியில பாடுகின்றவன் பாடலை கேட்டுக் கொண்டிருந்தால் நம்முடைய பொழப்பு வீதிக்கு வந்துவிடும்.
ஏய்
உண்மைதாங்க.
கடமையை கண்டன இருக்க வேண்டும்.
ஆமாங்க
கடமையை செய்து முடிப்போம்.
செய்து முடிப்போம்.
எதிர்காலம் நம் கரத்திற்கு வர வேண்டும்.
போலாம் போ.
ஆயிரம் கைகள் அணைத்து நின்றாலும் ஆடவள் மறைவதில்லை.
மறைவதில்லை.
ஆணைகளிட்டே யார் தடுத்தாலும் அலைக்கடல் ஓய்வதில்லை. பாடிவா ஆடிவா ஆடிவா
ஆடிவா ஆடிவா ஆடிவா
பாடிவா, புகழ் தேட பிறந்தவளே தேடிவா, பாடிவா பாடிவா.
ஆடிவா.
பல நாளும் இயல் இசை தமிழ் பாடி வா, பதத்தோடு தமிழ் பாடி நீ ஓடி வா.
பல நாளும் இயல் இசை தமிழ் பாடிவாம்.
பல நாளும் இயல் இசை தமிழ் பாடி வா, பதத்தோடு தமிழ் பாடி நீ ஓடி வா. அன்பான தமிழ் தாயின் முகம் காணவா,
பண்பான தமிழ் தாயின் முகம் காணவா,
அன்பான தமிழ் தாயின் முகம் காணவா, படித்தேனே தமிழகத்தின் கதை சொல்லவா.
கனவா. பாடிவா பாடிவா பாடிவா.
வா பாடி வா.